தெய்வம் எனக்காக சிலுவையில ரத்தம் சிந்திட்டார். இப்ப நான் என்ன செஞ்சிட்டு இருக்கிறேன்? நான் பரிசுத்தமா இருக்கேனா? இந்த உலகத்துல எந்த மனுஷனாவது எனக்காக ரத்தத்தை சிந்த முடியுமா? என்னுடைய கை ஒன்று வராமல் போய்விட்டது, இந்த கையை வெட்டிட்டு என் மனைவியினுடைய கையை வெட்டி எனக்கு வைக்கணும்னு சொன்னா யாராவது கொடுப்பாங்களா? அப்படி ஒரு மனுஷன் இறங்காத இடத்துல உங்களுக்காக எனக்காக தம்முடைய சொந்த ரத்தத்தை சிந்தினாரே. நூறு சதவீதம் மனிதனாகவே சிலுவையில அடிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து யாருக்காக? உங்க பாவங்களுக்காக. இன்னைக்கு நீங்க பரிசுத்தமா இருக்கீங்களா? அல்லேலூயா. ஆமென். பாவம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வரும் பொழுது உனக்குள்ள தோணணும். என்ன தோணணும் தெரியுமா? இந்த பாவத்தை நான் செய்யக்கூடாது. என்னை ரட்சித்திருக்கிற இயேசு என்னை எப்படி ரட்சித்தார் தெரியுமா? எனக்காக அவர் ரத்தத்தையே சிந்திருக்கிறார் அப்படிங்கிற எண்ணம் வரணும். வருதா?